ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Salem junction kollapatty இந்த இடத்துல கிழக்கு மேற்கு கார்னர் வீடு ஒன்று கடையோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு நம்ம வீடியோ எடுக்க முடியலைங்க, அதனால் இதனோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மட்டும்தான் இந்த இதில் நம்ம ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இடங்க. இதில் ரெண்டு பெட்ரூம் இருக்கிற மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு இருக்குது. மொத்தம் கீழே மேலே ரெண்டுலேயுமே ரெண்டு பெட்ரூமோட வீடு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை இருக்குங்க. முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் ஷீட் போட்டு இறக்கி கடை இருக்குங்க. அதாவது மொத்தம் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க இடம். இதை வாங்குறவங்க மாடியில் வாடகை குட்டலாங்க, கீழே குடி இருந்துட்டு கீழே வந்து கடையும் நடத்தலாங்க. நல்லா ஒரு அருமையான கார்னர் வீடுங்க. அதனால் இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா இமிடியேட்டாக வாங்கிக்கோங்க. அருமையான இடம். இதனோட ரேட்டு அறுபத்தஞ்சு லட்சம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.